வணக்கம். ஆலோபதி மருத்துவம் படிக்காமல் ஆலோபதி மருத்துவம் பார்த்த மருந்து கடை உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் குருவாடி கிராமத்தை சேர்ந்தவர் வீரபாண்டியன். இவர் அதே பகுதியில் ஹரிஸ் என்ற பெயரில் மருந்து கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் ஆலோபதி மருத்துவம் படிக்காமல் அப்பகுதி மக்களுக்கு ஆலோபதி மருத்துவம் செய்வதாக மாவட்ட மருத்துவத்துறை துணை இயக்குனர் மாரிமுத்துவிற்கு புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பெயரில் வீரபாண்டியன் மருந்து கடையில் மாவட்ட மருத்துவத்துறையின் துணை இயக்குனர் மாரிமுத்து ஆய்வு செய்தார். அப்பொழுது ஆலோபதி மருத்துவம் படிக்காமல் ஆலோபதி மருத்துவம் பார்த்து கண்டறியப்பட்டது. இது குறித்து தூத்தூர் காவல் நிலையத்தில் மருத்துவத்துறை துணை இயக்குனர் மாரிமுத்து கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வீரபாண்டியனை கைது செய்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.